அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நமக்கு சூரிய கிரகணம் வந்து எப்போ நடக்குது, அதே மாதிரி நமக்கு வந்து சூரிய கிரகணம் நடக்கிறதுனால மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும் இந்த 12 ராசிகள்லையும் நமக்கு வந்து எப்படி வந்து நம்ம வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கையாக எந்த ராசிக்காரவங்க வந்து அவங்க உடல்நிலையை பார்த்துக்கணும், இந்த சூரிய கிரகணம் வந்து எங்கே ஏற்படுது, எந்த ராசி கட்டத்தில் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து நமக்கு வந்து அன்றைக்கி 29ஆம் தேதி மார்ச் மாதம் நமக்கு வந்து இந்த இது வந்து சூரிய கிரகணம் வந்து நடக்குது. இது வந்து மீன ராசியில் வந்து இந்த சூரிய கிரகணம் நிகழ்ச்சி நடக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரியன், சந்திரன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் வந்து மீன ராசியில் வந்து உக்காண்டிருக்கு. இதில் வந்து சுக்கிரன் வந்து வக்கரம் பெற்று உக்காண்டிருக்கு. அப்போ இந்த 5 கிரகங்களும் ஒரே இடத்துல வந்து உக்காண்டிருக்குது. அன்றைக்கி 29 மார்ச் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இரவு 2 மணிக்கு மேலே சனி பயிற்சியும் சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கும் போயிடுறாரு. அப்போ நமக்கு வந்து சூரிய கிரகணம் நடக்கும்போது 5 கிரகங்கள் ஒன்றா உட்காந்துருக்கிறது நமக்கு வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக இந்த உலகத்தில் இருக்க அனைவருக்குமே நமக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுது. அதாவது நமக்கு இந்த சூரிய கிரகணம் வந்து நமக்கு இந்தியாவில் வந்து தெரியாது, ஆனால் வெளிநாடுகளில் வந்து நமக்கு தெரியும். இது வந்து இந்த சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட்டாதி 4ஆம் பாதத்தில் வந்து உத்திராட்டாதி நட்சத்திரக்காரவங்களுக்கு 4ஆம் பாதத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது. அப்போ இந்த மீனராசி உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது சூரிய கிரகணம் நடக்கிறதுக்கு பின்னாடி நடந்த பின்னாடி ஒரு 40 நாள் 45 நாளாவது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே வந்து இது வந்து அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா நமக்கு வந்து 5 கிரகங்கள் வந்து நமக்கு வந்து ஒன்றா போய் ஒரே இடத்துல உட்காந்துறதுனால எல்லாமே சூரிய கிரகணத்தில் போய் மாட்டிக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்பவே எல்லாத்துக்கும் கொஞ்சம் அனைவருக்குமே வந்து உடல்நிலையில் பாதிப்புகள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொதுவான பலன்கள் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து மீன ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனம் வந்து நமக்கு வந்து கடல் ராசி, அதாவது தண்ணி ராசி, அது வந்து கடலை குறிக்கக்கூடிய ராசி. அந்த கடல் ராசியில் வந்து 5 கிரகங்கள் ஒன்றா உட்காந்து சூரியன் வந்து சூரிய கிரகணம் நடக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணீர்னால பிரச்சனைகள் ஏற்படும். இது வந்து வெளிநாட்டிலையும் நடக்கலாம், நம்ம நாட்டிலையும் நடக்கலாம். ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் தான் வந்து அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நம்ம நாடுகள்லையும் கடலில் வந்து சீற்றங்கள் ஏற்பட்டு அதனால வந்து தண்ணினால் வந்து பிரச்சனைகள் ஊருக்குள்ளே வர்றது, தண்ணியில் வந்து நிறைய வந்து நமக்கு தண்ணினால் ஆபத்து வர்றது, இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை வந்து செவ்வாய் மேலே விழுகிறதுனாலையும் செவ்வாயோடைய பார்வை அது கேது மேலேயும் சனியோட பார்வையும் செவ்வாயோட பார்வையும் கேது மேலேயும் விழுகிறதுனாலையும் நமக்கு வந்து பாம் பிளாஸ்ட் கஷ்டங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது நமக்கு வந்து திடீர்னு வந்து ஜனங்கள் வந்து அதிகமாக கூடுற இடத்துல வந்து எதிர்பாராத விதமாக அந்த தீவிரவாதிகள் மூலமாக வந்து நமக்கு பாம் பிளாஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இது வந்து நம்மளுடைய இந்தியாவிலையும் நடக்கலாம், வெளிநாடுகளையும் நடக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏரோப்ளேன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றோட ஒன்று கிராஸ் பண்ணி நமக்கு வந்து ஆபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதனால் தீப்பிடிச்சி எரிஞ்சு அதனால் வாய்ப்பு மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இந்த 5 கிரகங்களுமே வந்து போய் மீனத்தில் ஒன்றா உட்காந்து சூரிய கிரகணத்தில் ராகுவோட பிடியில் போய் கிரகணமாக அமையறதுனால ஒவ்வொரு ராசிக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களும் நம்ம எந்த மாதிரி வழிபாடு பண்ணால் நம்ம அதிலேருந்து கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து உத்திராட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறதுனால மீன ராசிக்காரங்களே வந்து பொதுவாக வந்து கேரம் வந்து நீங்கள் வந்து ஒரு சூரிய கிரகணம் முடிஞ்சு எல்லா ராசியுமே வந்து ஒரு 45 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டெசிஷன் நம்ம எடுக்கிறோம். நம்ம சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும் அல்லது வேலையில் இருக்கவங்களா இருக்கட்டும், நம்ம வேலை மாற்றி போகிறது, தொழிலை வந்து மாற்றுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நம்ம திடீர்னு நிறைய பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாகவே நம்ம மேசம் முதல் மீனம் வரை இருக்கிறவங்க இந்த ஒரு சூரிய கிரகணம் நடந்து ஒரு 45 நாளைக்கு வந்து அந்த டெசிஷன் வந்து எடுக்க வேணாம். அவசரப்பட்டு நீங்கள் வந்து பணங்களை கொண்டு போய் பணத்தொகையை கொண்டு வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், யாருக்காவது கடன் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த பணத்தினால நமக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுக்கிரனும் வந்து மீனராசியில் போய் இருக்கிறாரு, சூரியனும் மீனராசியில் இருக்கிறாரு, சந்திரனும் மீனராசியில் இருக்கிறாங்க, புதனும் வந்து மீனராசியில் இருக்குது. அதனால ராகுவும் அதே இடத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து எதை தொட்டாலுமே நமக்கு சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு வந்து மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உங்களுக்கு வந்து தனாதிபதி நமக்கு சுக்கிரன், அந்த தனாதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்தில் போய் கிரகணம் பிடிக்கிறதுனால மேசராசிக்கும் வந்து சிரமங்கள் ஏற்படும். தனத்தினால, பேச்சுனால, வாக்குனால, அதாவது அந்த 2ஆம் பாவகத்துக்குரிய அனைத்து பிரச்சனைகளிலுமே நமக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ வந்து மேசராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல்நிலையில வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி திடீர்னு வந்து எதிர்பாராத செலவுகள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அந்த 12ஆம் இடத்துல உங்களோட காலபுருஷ தத்துவப்படி மேசராசிலேருந்து மீனராசி வந்து 12ஆம் அதிபதியாக வர்றதுனால அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் பாதம் தான் வந்து மீனராசி. அப்போ உங்களுக்கு காலில் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். தண்ணீர் இந்த பாத்ரூமுக்கு போகும்போதும் சரி, எங்கிட்டாவது தண்ணி இருக்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் நடந்து போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா வழுக்கி விட்டு கால்லையோ இடுப்புலையோ அடிபடக்கூடிய, பொதுவாக காலில் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வெளியில் நடந்து போகும்போதும் ரொம்ப கவனமாக நீங்கள் நடந்து போகிறது நல்லது. அதே மாதிரி இதில் கிராஸ் பண்ணி போகும்போதும் வாகனங்களில் ஏறும் போதும் இறங்கும் போதும் கொஞ்சம் கவனமாக மேசராசிக்காரவங்க பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிக்காமல் டைஜஷன் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி தான் நான் முதலே சொன்னேன், உங்களுக்கு தனாதிபதி அந்த 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் வந்து மீன ராசியில் போய் கிரகண பிடியில் சிக்கிறதுனால நீங்கள் வந்து பணம் குறித்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது, எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரெண்டாம் இடம் பேச்சு வாக்கு, யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்கறதோ, யாருக்கும் போய் ஜாமீன் கொடுக்குறதோ, அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாறுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை மேசராசிக்காரவங்க. யார்கிட்டையும் பேசும்போது நான் இதை தரேன் அதை தரேன்னு நீங்கள் வந்து யாருக்கும் ப்ராமிஸ் பண்ணாதீங்க. அதே போல் யாருக்கும் வந்து எங்கேயாவது சண்டை நடக்குது அப்படின்னா அந்த சண்டையில் போய் நான் என்ன அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் யாருக்கும் வந்து இது பண்ணி ஜாமீன் மீதாக போய் வந்து ஆஜராக வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு இதுலேயும் வந்து நீங்கள் வந்து முன்னாடி நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் வந்து நீங்கள் எல்லாத்தையும் அடுத்தவங்களோட வேலையும் இழுத்து போட்டு செய்யாமல் உங்களோட வேலையில் கவனமாக இருந்துக்கிட்டு பேச்சில் நிதானமாக இருந்துக்கிட்டு வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் சரி உங்களோட நண்பர்கள்ட்டையும் சரி கொஞ்சம் நீங்கள் பேச்சு வாக்கில் பேசுகிற போது கவனத்தோடு பேசுகிறது, எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பணம் வந்து புதுசாக தொழிலை விட்டுட்டு போகிறது, வேலை வந்து புதுசாக ஒரு இடத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்பி நீங்கள் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த இது வந்து தனாதிபதியே போய் கிரகணத்தில் சிக்கிறதுனால எல்லாமே நமக்கு வந்து பேராசை கிடைக்கக்கூடிய பேராசை மனசில் வர்றது மாதிரியே நமக்கு இருக்கும். அதனால அந்த இதை வந்து நீங்கள் கவனமாக நீங்கள் வந்து முடிவு எந்த ஒரு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் ஒரு 45 நாள் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 30 நாள்காவது பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு லக்னாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் வர்றதுனால அவரே வந்து போய் இதில் வந்து கிரகணத்தில் மாட்டிக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளோட கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒருவேளை அவங்களுக்கு வந்து திடீர்னு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கு சண்டைகள் வந்து அது வந்து பெரிய சண்டையாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால நீங்கள் வந்து ரிஷபராசிக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து நண்பர்கள்ட்ட வந்து யார்கிட்டையும் ஒரு பொறுப்பை கொடுத்து பண விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக இருக்கட்டும், அதை நண்பர்களை நம்பி ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அது உங்களுக்கு அது நம்பிக்கை துரோகமாக தான் இருக்கும். அவங்க செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களோட காலை வாரி விட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்பு தெரியுது ரிஷபராசிக்காரவங்களுக்கு. அதனால நண்பர்கள் வந்து நீங்கள் முழுசாக நண்பர்களை இந்த ஒரு 40 நாளைக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு பொறுப்பையும் நண்பர்களை நம்பி கொடுத்துட்டு ஏமாந்துட வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது அவசரமாக பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கடன் கொடுத்துட்டு மாட்டிக்க வேணாம். ரொம்ப நீங்கள் வந்து உங்களோட உடம்பையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதனால யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து பேசும்போது ரொம்ப கவனமாக நிறுத்தி நிதானமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் அனுசரித்து போயிடுறது நல்லது. மிதுன ராசிக்காரவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லக்னாதிபதி ராசி அதிபதி புதன் வந்து அவரும் சூரிய கிரகணத்தில் மாட்டிக்கிறதுனால உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விளையாட்டாக ஒரு பேச்சு பேசினா கூட அது பெரிய பூகம்பமாக வெடித்து உங்களுக்கு வேலையில் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதே மாதிரி உங்களோட பாஸாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட மூத்த ஆஃபீஸராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனம் தேவை. உங்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க, நான் எக்ஸ்ட்ரா பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசிட்டு அதை செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் அதுவே உங்களுக்கு வந்து தலைவலியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசும்போதும் அதே மாதிரி உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், வீட்டில் உங்களோட மனைவியாக இருக்கட்டும் அல்லது கணவனாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையோ குழந்தைங்களோட எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் பேசும்போது மிதுன ராசிக்காரங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்கள் வந்து உங்கள் சின்னதாக யாராவது சண்டை கட்டுறாங்க 2 பேர் அப்படின்னா அந்த சண்டையை போய் விலக்கி விடுறேன்ட்டு நீங்கள் ஊரில் போனீங்கன்னா அது வந்து உங்கள் மேலே காயப்பட்டு உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாய் பேச்சு சண்டையாக மாறி அதனால் நீங்கள் அவமானப்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால் மிதுன ராசிக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் கடகராசி. கடக ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாக்கிய அதிபதியாக இருக்கிறவர் அவங்களுக்கு வந்து இதில் போய் மாட்டிக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்கள்லையுமே கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், செய்யக்கூடிய ப்ராஜெக்டாக இருக்கட்டும், அது எல்லாமே தடைகள் தாமதங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு இது வேலையும் செய்யும்போது நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் தீவிர முயற்சி பண்ணி தான் அந்த வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதனால் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து கிரகணமாக வந்து பிடிக்கிறதுனால தகப்பனுக்கு வந்து கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். அது அல்லது தகப்பனுக்கும் உங்களுக்கும் சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா தகப்பனோட தொழிலில் வந்து நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அவர் எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு வரக்கூடிய வாய்ப்பும் தகப்பனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற பணம் வந்து கையில் வந்து இப்போதைக்கு கிடைக்காது. கொஞ்சம் அதனால் பண கஷ்டம் மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கடகராசிக்காரவங்களுக்கு. சிம்மராசி. சிம்மராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லக்னாதிபதி ராசி அதிபதி சூரியன் கிரகணத்தில் மாட்டிடுறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து கிரகணம் வந்து விழுகிறதுனால ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து உடல்நிலையில் கவனங்கள் எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து டிரைவ் பண்ணி போகிறது நல்லது. அதே மாதிரி ரோடு கிராஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஆட்டோலையோ பஸ்ஸுலையோ நீங்கள் எதில் ஏறி போகிறதா இருந்தாலும் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு நீங்கள் கவனமாக ஏறி போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடம் அப்படிங்கும்போது திடீர் விபத்து கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு தெரியுது. அதனால் எங்கே போனாலுமே ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து போகிறது வந்து நல்லது. உடம்பையும் வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும் அல்லது உங்களோட மாமியார் மாமனார்கிட்டையும் பேசும்போதும் ரொம்ப கவனமாக, அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா அவங்கனால உங்களுக்கு நீங்கள் பேசுகிற பேச்சை வச்சு அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களோட வாழ்க்கை துணைக்கு உடம்பு முடியாமல் போகலாம். அதனால் அவங்களுடைய அம்மா அப்பா வந்து ஒழுங்காக நீங்கள் என் பிள்ளைய பார்க்கலன்ற வகையில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. அதனால் வாழ்க்கை துணைகள்கிட்ட பேசும்போது ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் ஆணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து பேசுகிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன வார்த்தையை பெருசாக்காமல் ஒரு இதை வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுறது உங்களோட வாழ்க்கையில் சிரமங்கள் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசி. கன்னி ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து கிரகணம் வந்து விழுகிறதுனால உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை மூலம், வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதனால் நீங்கள் வந்து கஷ்டப்படலாம். அந்த வாழ்க்கை துணையினால் நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாத விவாதம் வந்து யாருக்கிட்டையுமே செய்யாதீங்க. குறிப்பாக அது வாழ்க்கை துணையாக இருக்கட்டும் அல்லது மாமனார் மாமியாராக இருக்கட்டும், அவங்கக்கிட்டையும் வந்து நீங்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், அதே போல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சிறிய இது வந்து வாதமாக ஏற்பட்டுச்சுன்னா அது பெரிய விவாதமாக ஏற்பட்டு அதன் மூலம் உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே வந்து கவனமாக பார்த்துட்டு சைன் பண்ணுறது நல்லது. எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து பார்க்காம எதுலையும் சைன் பண்ணி டாக்குமெண்ட்ஸை வந்து சரி பார்க்காம எந்த ஒரு இதுலையும் வந்து நீங்கள் வந்து படித்து பார்க்காம கையெழுத்து போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி வேலை செய்கிறவங்க ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் வாக்கு கொடுக்குறதோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி யாருக்காவது உதவி செய்யலாம் அல்லது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம தொழிலை பெருசாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 30 நாள் அல்லது 45 நாள் கழித்து நீங்கள் அந்த டெசிஷன் எடுக்கிறது நல்லது. முக்கியமான டெசிஷன் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது கன்னி ராசிக்கு நல்லது. துலாம் ராசி, துலாம் ராசி லக்கணமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து கிரகணம் பிடிக்கிறதுனால 11ஆம் அதிபதியாக வந்து உங்களுக்கு கிரகண பிடியில் வந்து சிக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் எல்லா இது வந்து எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குற லாபங்கள் வந்து உடனே கையில் கிடைக்காது. அது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. 10ஆம் அதிபதியும் போய் அதில் வந்து கிரகத்தில் வந்து மாட்டிக்கிறாரு. அதனால் வேலை செய்கிற இடத்துலையும் சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயமா தொழில் விஷயமா தூர பயணம் மேற்கொண்டீங்கன்னா அந்த தூர பயணத்தின் போது அதிக கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பயணம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசித்து செயல்படுறது நல்லது. அப்படி நீங்கள் கண்டிப்பாக அந்த பயணம் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குரிய பிளான் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிற எல்லா திங்ஸையும் உங்கள் கூட கவனமாக எடுத்துகிட்டு போயிடுறது நல்லது. அதே மாதிரி உடம்புல வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேயுமே யாரும் பேசும்போது நம்ம பேசணுமா இந்த இடத்துல அப்படி உங்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பேசித்தான் ஆகணுன்ற கட்டாயம் இருந்தால் மட்டுமே பேசுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல வந்து அமைதியாக இருந்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. உடம்பு ரொம்ப ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து மூச்சு விடுறதுல சிரமமாக இருக்கும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கு மூச்சு பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து சர்வீஸில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், அதே மாதிரி நோயாளிகளாக இருக்கவங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்கணம் உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து கிரகணங்கள் ஏற்படுறதுனால 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு குழந்தைகள், நம்மளோட அன்பு பாசம் இந்த இதெல்லாம் வந்து நமக்கு 5ஆம் இடமா வரும். அந்த அத்தனை விஷயங்களையும் குழந்தைகள் மூலமாக அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் சிறு குழந்தைங்களோ பெரிய குழந்தைங்களோ அவங்களுக்கு வந்து திடீர்னு உடல்நிலை வந்து சரியில்லாமல் போய் அதனால் உங்களுக்கு வந்து செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் மட்டும் இல்லை, உங்கள் மனசு கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு வந்து குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து அது தடை தாமதங்கள் ஏற்பட்டு படிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி முரண்டு பிடிக்கக்கூடிய தன்மைகளும் இருந்து உங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கள், அதாவது குழந்தைகள் மூலமாக நீங்கள் சிறு சிறு மனசு கஷ்டங்களாக இருக்கட்டும், சிறு சிறு அவமானங்களாக இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு வந்து படிப்பில் வந்து கவனமாக அந்த தடை ஏற்படாத அளவுக்கு குழந்தைகளை வந்து கவனமாக நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி புத்திசாலியோட நீங்கள் வந்து செயல்படுறது நல்லது. குழந்தைகள் வந்து புதுசாக ஏதாவது நண்பர்களோட பேசுகிறாங்களா, அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அப்படிங்கிறத அவங்கள நீங்கள் வந்து கண்காணிக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த அவமான பிரச்சனைகள் இருந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சாப்பிட்ட சாப்பாடு வந்து செமிக்காமல் அதன் மூலமாக உங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. விருச்சிக ராசிக்காரவங்க குழந்தைகள் மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட உடம்பையும் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு வந்து படிப்பு விஷயங்களில் எப்படி இருக்காங்க என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து அதை வந்து கண்காணிக்கிறது நல்லது. அதுக்கடுத்து தனுசு ராசியாக இருக்கட்டும் லக்கணமாக இருக்கட்டும், 4ஆம் இடத்து சுகஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து கிரகணம் பிடிக்கிறதுனால தாய் ஸ்தானத்துலேயும் கிரகணமாக இருக்கிறதுனால தாய் மூலம் உங்களுக்கு மன கஷ்டங்கள் வரலாம். தாய்க்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். அல்லது தாய்க்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் அதன் மூலம் உங்களுக்கு வந்து அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பண செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. வீட்டில் வந்து யாருக்கிட்டையுமே வந்து சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், அதே போல் கணவராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், யாரு கூடயும் வீணான வாக்குவாதங்கள் வேண்டாம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வீட்டில் வந்து ஏதாவது வேலைகள் இருக்குது, வீட்டு வேலைகள் ஏதாவது செஞ்சுட்ருக்கீங்க, அதாவது பெயிண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு இது வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை வீட்டில் வந்து ஒரு காம்பவுண்ட் கட்டுறீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைகள் இருக்குது அப்படின்னா அந்த வேலைகள் வந்து இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குமே தவிர அந்த வேலை சட்டுன்னு முடியாது. அதாவது உங்களுக்கு அந்த வேலை செய்கிற அந்த ஒர்க்கர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் டயத்துக்கு வரமாட்டாங்க. இங்கே இல்லை இன்றைக்கி வரமாட்டேன், நாளைக்கு வரமாட்டேன், இன்றைக்கி வந்துடுறேன், நாளைக்கு வந்துடுறேன்னு சொல்லி சொல்லி அந்த வீட்டில் நடக்கக்கூடிய வேலைகள் வந்து பெண்டாகி நிற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. தடை தாமதங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் பயணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய பொருளாக இருக்கட்டும், நீங்கள் கொண்டு போகிற திங்ஸாக இருக்கட்டும், உங்களோட உடம்பையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கரெக்ட் டயத்துக்கு போய் நீங்கள் வந்து பயணம் செய்யும்போது கவனமாக நீங்கள் முன்னெச்சரிக்கையாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் கவனமாக மெதுவாக கிளம்பி நீங்கள் வந்து போய் அந்த ட்ரெயினுக்கோ அல்லது பஸ்ஸுக்கோ அல்லது நீங்கள் காருக்கு போகும்போதோ கவனமாக போகிறது ரொம்ப நல்லது. அதாவது டயத்தை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து வாகனங்களில் போகும்போதும் வாகனத்தில் வந்து யாருக்கும் வந்து ஓசியாக கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஓசினா யாருக்காவது வந்து இப்போ ஃப்ரெண்டு தானே, நம்ம வண்டி தானே எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த வண்டியை கொண்டு போய் அவங்க எங்கிட்டாவது மோதி அதன் மூலம் உங்களுக்கு வந்து வீண் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தனுசு ராசி வந்து யாருக்கும் வந்து தேவையில்லாமல் உங்களோட வாகனத்தை வந்து நீங்கள் வந்து உதவி செய்கிறேன் அப்படின்ற பேரில் கொடுத்துட்டு அவஸ்தைப்பட வேண்டாம். அதே மாதிரி வீட்லேயும் எல்லார்டையுமே மனைவியாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் அமைதியாக நீங்கள் வந்து பேசிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து கோபத்தை வந்து வெளிக்காட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. மகர ராசி.
உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல வந்து கிரகணம் பிடிக்குது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக சண்டைகள் வரலாம், அல்லது உங்களோட இளைய சகோதர சகோதரிகள் மூலம் சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்க மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள், சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசும்போதும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளோட பேசும்போதும் சரி, அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்ன அப்படிங்கிறத அமைதியாக நிறுத்தி நிதானமாக நீங்கள் பேசி அதை அந்த இடத்த அதை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நீங்கள் வந்து செயல்படுறது நல்லது. அதே போல் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, நீங்கள் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுக்குறதோ நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பயணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடைபடலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி நம்ம இந்த இதுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எல்லாம் வச்சுருப்பீங்க. அந்த பயணத்தை வந்து லாஸ்ட் மொமெண்ட்டில் நீங்கள் வந்து தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் தெரியுது. அதனால் அப்படியே நீங்கள் பயணம் மேற்கொண்டாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து மகர ராசிக்கு தெரியுது. கும்பம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து கிரகணம் பிடிக்கிறதுனால குடும்பம், பண விஷயம், பேச்சு, வாக்கு இந்த மாதிரி அனைத்து விஷயங்கள்லையுமே வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து யாருக்கும் கடன் தர்றதோ அல்லது யார்கிட்டையும் வந்து யாரையும் நம்பி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதோ இந்த ஒரு 40 நாளைக்கு நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. யாருக்கும் குறிப்பாக வந்து கடன் தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் நீங்கள் வந்து வாக்கு கொடுக்கக்கூடாது. நான் இருக்கேன்ல, நான் உதவி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி யாருக்காவது இப்போ சொன்னீங்கன்னா அந்த ப்ராமிஸை வந்து உங்களால் காப்பாற்றிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். அதனால் பேச்சுனால உங்களுக்கு வந்து வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் யார்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப மிக மிக கவனம், பேச்சில் நிதானம் தேவை. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் தெரியறதுனால வீடாக இருக்கட்டும், வெளியில் போகிற இடமா இருக்கட்டும், தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், எங்கே போனாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் பேச்சை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. மீனம் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியாக இருக்கட்டும், லக்கணமாக இருக்கட்டும், உங்களோட லக்கண அதிபதி ராசி அதிபதிக்கு வந்து கிரகணம் பிடிக்குது. அதில் உங்களோட அந்த ராசி கட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா 5 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து உட்காந்துருக்கு. அந்த 29ஆம் தேதி இரவு சனி பகவானும் சேர்ந்து வந்து 6 கிரகங்கள் உட்காரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட உடம்பை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். குறிப்பாக உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க. யார்கிட்டையும் பேசும்போது நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத யோசித்து நிதானமாக பேசுகிறது நல்லது. வீண் வம்பு சண்டைகள் ஏற்படும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சரி, நீங்கள் எங்கிட்டாவது ஏதாவது ஒரு இது சொல்ல போனீங்கன்னா அது வந்து வீண் வாக்குவாதத்தில் போய் சண்டைகள் ஏற்பட்டு அவமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. மீன ராசிக்காரவங்க உடம்பை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். நிறுத்தி நிதானமாக நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நான் சொல்கிறது யார் யார் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம 12 ராசிகளில் பொதுவாக அந்த 4 ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப உங்களோட உடல்நிலையாக இருக்கட்டும், வீட்டு சூழ்நிலையாக இருக்கட்டும், உங்களோட வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், அனைத்து இடத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க மேசம், கடகம், சிம்மம், மீனம் இந்த 4 ராசி லக்கணக்காரவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு இது வந்து விஷயங்களையும் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 30 நாளைக்கு அப்புறம் நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. அதுவுமே அந்த முடிவு எடுக்கும்போது உங்கள் குலதெய்வத்திட்ட நீங்கள் வந்து உத்தரவு கேட்டுட்டு அந்த முடிவை எடுத்து நீங்கள் ஒரு இதை வந்து தொழிலை விருத்தி அடைகிறதோ அல்லது ஒரு இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதோ யாருக்கும் பணம் கொடுக்குறதோ இந்த மாதிரி பண விஷயங்களாக இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், வேலை மாறுறதோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சூரிய கிரகணம் முடிஞ்சு ஒரு 30 நாள் கழித்து உங்களோட குலதெய்வத்திட்ட வந்து நீங்கள் உத்தரவு கேட்டுட்டு நீங்கள் வந்து வேலைக்கு போகிறது நல்லது. அதே மாதிரி நம்ம வந்து பொதுவாக எல்லா ராசிக்காரங்களும் 12 ராசிக்காரங்களும் எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி சூரிய வழிபாடு சண்டே சண்டே வந்து தினமுமே சூரியனை பார்த்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சிவ வழிபாடையும் வந்து நீங்கள் வந்து சிவனை நினச்சி ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்கிறதும் சிவனை நினச்சி நீங்கள் வந்து விபூதி இட்டுக்கிறதும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சிவன் கோயில்களுக்கு நீங்கள் இது வந்து கொடுக்கலாம். அதாவது வெல்லம் வாங்கி தானம் பண்ணலாம். அப்படி வெல்லம் வாங்கி தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் வந்து உங்களுக்கு உங்கள் உடம்புல வந்து ரொம்ப சீற்றங்கள் இல்லாமல் உங்களோட இது வந்து நீங்கள் நினைக்கிற காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் சிவ வழிபாடு செய்யுங்க. சிவனை நினச்சிக்கோங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து வீட்டிலேயே சிவனை நினச்சி ஓம் நம சிவாய மந்திரம் கேட்கலாம், சிவஸ்துதி கேட்கலாம், சிவ வழிபாடு அந்த மந்திரத்தை மட்டும் மனசார நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு ஒரு இவருக்கு சூரியனுக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அனைத்து ராசி நட்சத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது. எல்லா விஷயங்களும், பண விஷயம், நம்மளோட வேலை விஷயம், அதே மாதிரி நம்மளோட உடம்பு உடல்நிலை எல்லாத்தையுமே கவனத்தோடு நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்திலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். இதை தான் வந்து இந்த சூரிய கிரகணத்தோட பலன்கள். இந்த இதுக்கு வந்து நான் பரிகாரமும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த வந்து நீங்கள் வந்து கவனமாக இருங்க. இதில் கர்ப்பிணிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மதியம் நான் சொன்ன டைம் வந்து பார்த்திங்கன்னா 2:21 6 மணி, சாயந்தரம் 6:15 வரைக்கும் கொஞ்சம் வெளியில் நீங்கள் அந்த சூரிய வெயிலோட வெயிலில் வந்து போகாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் அந்த நேரத்தில் வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாமல் ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போங்க. பொதுவாகவே எல்லாருமே சொல்கிறேங்க, பொதுவாக நீங்கள் எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் அந்த 2:21 சாயந்தரம் 6:15 மணி வரைக்கும் நீங்கள் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டயத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக எல்லாருமே அந்த வெயிலில் வந்து நம்ம வெளியில் போகிறதும் தேவையில்லாமல் நமக்கு வந்து குழப்பங்களையும் இதையும் தான் வந்து நடக்கும். அந்த நேரம் வந்து நமக்கு இந்தியாவில் தெரியல அப்படின்னா கூட நமக்கு சூரியன் தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக நாடுகளுக்கு அனைவருக்குமே ஒரே சூரியன் ஒரே சந்திரன் தான். அதே மாதிரி 12 ராசி கட்டங்கள்னா 12 ராசி கட்டங்கள் தான். அதனால நமக்கு வந்து அந்த சூரியன் வந்து பிதாகாரகன் ஆத்மகாரகன் அப்படிங்கிறதுனால நம்ம எப்பயுமே வந்து நமக்கு வந்து சூரிய கிரகணமாக இருக்கட்டும், சந்திரன் வந்து நமக்கு வந்து தாய் காரகமாக வர்றதுனால நமக்கு மனசு காரகனாகவும் தாயினுடைய தாய் இதாக வர்றதுனால சந்திரனும் நமக்கு வந்து சூரிய கிரகணமாக இருக்கட்டும், சந்திர கிரகணமாக இருக்கட்டும், அந்த கிரகணங்கள் இதை நடக்கும்போது நமக்கு கட்டாயமாக அந்த இதில் வந்து நம்ம வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலைகளை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் குறிப்பாக நம்ம வந்து இறை வழிபாடு, இறைவனை நினச்சி மனசை வந்து இறைவனை நினச்சி மனசில் சின்ன சின்ன மந்திரங்களை ஜபிக்கிறது ரொம்பவே நல்லதாக கொடுக்கும். இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.